ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினான்கு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நெருக்கமான ஆத்மாவின் அடையாளங்கள். தன்னை எப்பொழுதும் பாப்தாதாவோடு இருப்பதாக, அதாவது எப்பொழுதும் நெருக்கமாக அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. நெருக்கமான ஆத்மாவின் அடையாளம் என்னவாக இருக்கும்? யார் எவ்வளோ நெருக்கமாக இருப்பாங்களோ அந்தளவு நிலையில், செய்யும் காரியத்தில், குணங்களில் தந்தைக்கு சமமாக, அதாவது எப்பொழுதும் நிரம்பிய, அதாவது வள்ளலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி தந்தை ஒவ்வொரு வினாடியும் மற்றும் எண்ணத்திலும் உலகத்துக்கு நன்மை செய்பவராக இருக்கிறாரோ அதே மாதிரி அவரும் தந்தைக்கு சமமாக உலகத்துக்கு நன்மை செய்பவராக இருப்பாங்க. உலகத்துக்கு நன்மை செய்பவரின் ஒவ்வொரு எண்ணம் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவுக்காக, இயற்கைக்காக சுப பாவனை நிரம்பியதாக இருக்கும். ஒரு எண்ணம் கூட சுப பாவனை அற்றதாக இருக்காது. எப்படி விதை பழத்தினால நிரம்பி இருக்குது, அதாவது முழு மரத்தினுடைய சாரம் விதையில நிரம்பி இருப்பதாக இருக்கும். அதே மாதிரி எண்ணம் அப்படிங்கிற விதையில சுப பாவனை, அதாவது நன்மை பயக்கும் பாவனை, அனைவரையும் தந்தைக்கு சமமாக ஆக்கும் பாவனை, பலமற்றவர்களை பலம் நிறைந்தவர்களாக ஆக்கும் பாவனை, துக்கமான அமைதியற்றவர்களை தனக்கு பிராப்தி ஆகியிருக்கும் சக்திகளின் ஆதாரத்தினால எப்பொழுதும் சுகம் அமைதி நிரம்பியவராக ஆக்கும் பாவனை. ஆக இந்த அனைத்து சாறு அல்லது சாரமும் ஒவ்வொரு எண்ணத்தில் நிரம்பி இருப்பதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. எந்த ஒரு எண்ணம் அப்படிங்கிற விதையும் இந்த சாற்றிலிருந்து வீணானதாக இருக்காது. நன்மை பயக்கும் பாவனை மூலம் சக்திசாலியாக இருக்குங்கிறாங்க பாபா. எப்படி ஸ்தூல இசை ஆத்மாக்களை அற்ப காலத்துக்காக உல்லாசத்தில் கொண்டு வருது இல்லையா? விரும்பாவிட்டால் கூட தன்னை அறியாமலேயே அனைவருடைய கால்கள் நடனமாடத் தொடங்குது, மனம் ஆடத் தொடங்குது. அதே மாதிரி உலகத்துக்கு நன்மை செய்பவரின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆன்மீக இசைக்கு சமமா உற்சாகம் ஊக்கம் கொடுக்கும். சோர்வடைந்த ஆத்மா தந்தையை சந்திக்கும் அனுபவம் செய்து மற்றும் குஷியில நடனமாடத் தொடங்கிறது.
உலகத்துக்கு நன்மை செய்பவனுடைய காரியம் கர்மயோகியாக இருக்கிற காரணத்தினால ஒவ்வொரு காரியமும் சரித்திரத்துக்கு சமமாக மகிமைக்கு தகுதியானதாக இருக்கும்னு சொல்றாங்க பாபா. ஒவ்வொரு காரியத்தினுடைய மகிமை கீர்த்தனை செய்வதற்கு தகுதியானதாக இருக்கும். எப்படி பக்தர்கள் கீர்த்தனையில வர்ணனை செய்கிறாங்க, பார்ப்பது தெய்வீகம், நடப்பது தெய்வீகம், ஒருவர் ஒவ்வொரு கர்ம இந்திரியத்தின் மகிமை அளவில்லாதது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காரியமும் மகானாக, அதாவது மகிமைக்கு தகுதியானதாக இருக்கும். அந்த மாதிரியான ஆத்மாவை தந்தைக்கு சமமாக நெருக்கமான ஆத்மா அப்படின்னு சொல்வோம். அந்த மாதிரி உலகத்துக்கு நன்மை செய்யும் ஆத்மாவின் ஒவ்வொரு வினாடியும் தனது நெருக்கத்தில் வரும் ஆத்மாவுக்கு அனைத்து விருப்பங்களின் பிராப்தியை அனுபவம் செய்விக்கும். சில ஆத்மாவுக்கு சக்தியின், சிலருக்கு சாந்தியின் கடினத்தை சகஜமாக்கியதின் அடிமைத்தனத்திலிருந்து அதிகாரி ஆவதின் சோர்வு நிலையிலிருந்து மகிழ்ச்சி நிலையில் வருவதற்காக இந்த விதமாக உலகத்துக்கு நன்மை செய்யும் மகான் ஆத்மாவின் தொடர்பு எப்பொழுதும் ஊக்கம் மற்றும் உற்சாகத்தை கொடுக்குது. மாற்றத்தினுடைய அனுபவம் செய்விக்குது. பாதுகாப்பு குடைநிழலின் அனுபவம் செய்விக்குது. அந்த மாதிரி உலகத்துக்கு நன்மை செய்பவர், அதாவது நெருக்கமான ஆத்மா ஆகுபவர், அந்த மாதிரியானவரைத்தான் தந்தையின் அன்பிலேயே மூழ்கியிருக்கும் ஆத்மா அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி ஆகி கொண்டு இருக்கிறீர்கள் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. நீங்கள் அனைவருமும் யாரை தந்தை தன்னுடைய குழந்தையாக ஆக்கியிருக்கிறாங்களோ அனைவரும் அதிர்ஷ்டசாலிகள் தான். தந்தை குழந்தைகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அதிகாரியாக ஆக்கியிருக்கிறார். இந்த அதிகாரமும் அனைவருக்குமே கிடைச்சிருக்கு. ஆனால் உலகத்துக்கு அதிபதியாகும் அதிகாரம் உலகத்துக்கு நன்மை செய்பவராவதின் அதிகாரத்தில் இருக்கும். இப்பொழுது நான் அதிகாரி ஆகியிருக்கேனா? ராஜ்ய பாக்கியத்தின் அதிகாரி ஆகியிருக்கிறேனா? சிம்மாசனதாரியாக ஆகும் அதிகாரி ஆகியிருக்கின்றேனா? அல்லது ராஜ குடும்பத்தில் வருவதற்கான அதிகாரி ஆகியிருக்கிறேனா? அப்படி ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கேளுங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. வெளிநாட்டு ஆத்மாக்கள் தன்னை என்ன நினைக்கிறாங்க? அனைவரும் ராஜ்யம் செய்வீங்களா? அல்லது ராஜ்யத்தில் வருவீங்களா? அல்லது என்ன கிடைக்குதோ அதை ஏற்றுக்கொள்வீங்களா? வெளிநாட்டு ஆத்மாக்கள்ல யார் சத்தியுகத்தின் எட்டு ராஜ்ய பாக்கியத்தின் சிம்மாசனதாரி ஆவதற்கான நம்பிக்கைக்கு உரியவங்க அப்படின்னு தன்னைத்தானே நினைக்கிறீங்க?
எட்டு ராஜ பதவியில் முதல் லட்சுமி நாராயணன், இரண்டாம் லட்சுமி நாராயணன் என்று அப்படி அதில் வராங்க. எட்டு ராஜ பதவியில் வருவதற்காக என்ன செய்யணும்? எட்டு மட்டும்தான் இருக்குது என்று அப்படி நினைக்கிறீங்களா? மிகவும் சாதாரண விஷயம். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சூழ்நிலையில அஷ்ட சக்திகள் சேர்ந்தே எமர்ஜ் ரூபத்தில் இருக்குதா அப்படின்னு இதை பாருங்கன்னு சொல்றாங்க பாபா. ஒருவேளை இரண்டு அல்லது நான்கு சக்திகள் இருக்குது, மேலும் ஒரு சக்தியாவது குறைவாக இருக்குது அப்படின்னா எட்டு ராஜ்ய பதவியில் வர முடியாது. அஷ்ட சக்திகளினுடைய சமநிலை வேணும். மேலும் ஒரே நேரத்தில் எட்டு சக்திகளின் வெளிப்பட்ட ரூபம் வேணும். சகித்து கொள்ளும் சக்தி நூறு சதவீதம் இருக்குது, ஆனால் முடிவெடுக்கும் சக்தி எண்பது சதவீதம் அல்லது ஐம்பது சதவீதம் என்று அப்படியும் வேண்டாம். இரண்டினுடைய சமநிலை வேணும்னு சொல்றாங்க பாபா. அதாவது சதவிகிதம் முழுமையாக வேணும். அப்பதான் ராஜசிம்மான ச ராஜசிம்மாசனத்தினுடைய சம்பூர்ண அதிகாரியாக ஆவீங்க. இப்போ சொல்லுங்க, நீங்க என்ன ஆவீங்க? அஷ்டலட்சுமி நாராயணனுடைய ராஜ்ய பதவி அல்லது ஆசனத்தின் அதிகாரிகளாக ஆவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. வெளிநாட்டு ஆத்மாக்கள்ல நல்ல ஊக்கம் மற்றும் தைரியம் இருக்குது. தைரியமுள்ள குழந்தைகளுக்கு தந்தையினுடைய உதவி கிடைக்குது. ஹை ஜம்ப், மிக உயரமாக தாண்டி முன்னேறி செல்லும் ஒரு உதாரணமாக ஆக முடியும். ஆனால் இந்த அனைத்து விஷயங்களையும் கவனத்தில் வைக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் விசேஷ ஆத்மாக்கள் ஆவீங்க. அதனால தான் பாப்தாதாவும் பந்தயத்தில் முதலாவதாக ஓடக்கூடியவர்களும் அந்த மாதிரி ஊக்கம் உற்சாகம் நிறைந்தவங்க, தூரத்தில் இருந்தாலும் நெருக்கத்தில் அனுபவம் செய்பவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ மேடையில் நடைமுறையில் தனது பாத்திரத்தை ஏற்று செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. முயற்சி செய்வதை முன்னேற்றம் அடைய செய்யுங்க. முதல் எண்ணில் வருபவரினுடைய விசேஷம் என்னன்னு கேட்குறாங்க பாபா. அதற்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய முயற்சி இருக்கணும், ஒவ்வொரு செயலிலும் ஏறுங்கலை இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஆப்பிரிக்கா பார்ட்டி அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. அனைவரும் தீவிரமாக முயற்சி செய்கிறவங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க அவங்கள. தீவிர முயற்சியாளர் அப்படின்னா நினைச்சாங்க மற்றும் செஞ்சாங்க, அவங்கள தான் தீவிர முயற்சியாளர்னு சொல்கிறது. நினைப்பதிலும் செய்வதிலும் வித்தியாசம் இருக்கக்கூடாது. எப்படி அநேக விஷயங்களில் திட்டங்களை அதிகமாக உருவாக்குறாங்க, நடைமுறையில் வேற்றுமை வந்துடுது. அப்படி தீவிர முயற்சி செய்பவராக யார் இருப்பாங்களோ அவங்க என்ன திட்டம் தீட்டுறாங்களோ அதுவே நடைமுறையில் இருக்கும். அப்படி அந்த மாதிரியான தீவிர முயற்சி செய்கிறவங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
மாற்றான் ராஜ்யம் இருக்கும் காரணத்தினால சூழ்நிலைகள் உங்கள் பக்கம் மிக அதிகமாக வருது. ஆனால் யார் எப்பொழுதும் தந்தையின் துணையோடு இருக்கிறாங்களோ அவங்க எதிரில் சூழ்நிலை கூட சுயநிலையின் ஆதாரத்தில் மாறிடுது. மழையும் கடுகாக ஆயிடுது. எப்படி அநேக தடவைகள் இந்த அனைத்து விஷயங்களையும் கடந்துட்டோம். ஒன்றும் புதிதல்ல என்று அந்த மாதிரி அனுபவம் செய்வீங்க. புது விஷயங்களை பயப்பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஒன்றும் புதிதல்ல. அந்த மாதிரி அனுபவம் செய்கிறவங்க எப்பொழுதும் தாமரை மலருக்கு சமமாக இருக்கிறாங்க. எப்படி தண்ணீர் கீழே இருக்குது, தாமரை மேலே இருக்குது, அதே மாதிரி சூழ்நிலை கீழே இருக்குது, நாம் மேலே இருக்கிறோம். கீழே உள்ள விஷயம் கீழே இருந்துருது. எப்பொழுதாவது ஏதாவது விஷயம் வந்தால் பாப்தாதா என்னுடன் இருக்கிறார் என்று நினையுங்கிறாங்க பாபா. அனைத்து சக்திகள் நிறைந்தவரின் எதிரில் எவ்வளோ பெரிய பிரச்சனை கூட எறும்புக்கு சமமாக ஆகுது. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், ஆனால் யார் தந்தையின் குழந்தையாக ஆகியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தந்தை பொறுப்பாவாங்க. எங்கே இருப்போம், எப்படி இருப்போம், என்ன சாப்பிடுவோம் என்று அப்படி யோசிக்காதீங்க. உண்மையான உள்ளத்தின் துணைவனாக தந்தை இருக்கிறார். எதுவரை தந்தை இருக்கிறாரோ அதுவரை பட்டினியாக இருக்க முடியாது அப்படின்னு பாபா சொல்றாங்க. எப்போ பக்தர்களுக்கு அநேக விதமான அனுபவம் ஏற்படுது. அவங்களே வேண்டுறவங்க, அவங்களுடைய வயிறும் நிரம்பிடுது அப்படின்னா நீங்களும் அதிகாரி இல்லையா? நீங்கள் எப்படி பசியோடு இருக்க முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகினால என்ன ஆகும் அப்படின்னு கொஞ்சம் கூட பயப்படாதீங்க. என்ன நடக்குமோ அது நல்லதாகவே நடக்கும். எவ்வளோ நிச்சயம் இருக்குது என்று ஒரு சிறிய பரீட்சை மட்டும் இருக்கும். பரீட்சை முழு வாழ்க்கையிலும் இருக்காது. ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்துக்கான பரீட்சை தான். ஒருவேளை பாப்தாதா எப்பொழுதும் உடன் இருக்கிறார். பரீட்சை எழுதும் நேரத்தில் ஒருவரினுடைய பலம், அந்த ஒருவர் மேல் மேல் இருக்கின்ற நம்பிக்கை அப்படின்னா ஒன்றுமே இல்லாதது போல் முற்றிலும் அந்த மாதிரி கடந்துருவீங்க. எப்படி கனவு ஏற்படுது தான் இல்லையா? கனவுல வந்த விஷயங்கள் தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு மறைஞ்சு போயிடுது. அதே மாதிரி இதுவும் பார்ப்பதற்கு பெரிய ரூபமாக இருக்குது, ஆனால் ஒன்றும் இல்லை. அப்படியானால் அந்த மாதிரி நிச்சய புத்தி உடையவர்களாக இருக்கீங்க. ஒவ்வொருவருடைய நெற்றியில வெற்றியினுடைய திலகம் இடப்பட்டு இருக்குது அப்படின்னா அப்படி யார் வெற்றி திலகமிட்ட ஆத்மாக்களோ அவங்களுக்கு தோல்வி ஏற்பட முடியாது. கடுமையாக முயற்சி செஞ்சு வந்திருக்கீங்க, பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கீங்க அப்படின்னா பாப்தாதாவும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்.
இதுவும் நாடகத்தில் இருந்தது. எப்படி கப்பல் உடைஞ்சிருச்சு அப்படின்னா சிலர் இங்கேயும் சிலர் அங்கேயும் சென்று விழுந்து கிடப்பாங்க. அப்படி இதுவும் துவாபர யுகத்தில் பிரிந்து சென்றவர்கள் சிலர் வெளிநாட்டில், சிலர் பாரதத்தில் இருக்கிறாங்க. இப்போ தந்தை பிரிந்து சென்ற குழந்தைகளை ஒன்றாக சேர்த்து கொண்டிருக்கிறார். இப்போ கவலை இல்லாமல் இருங்கள், எதுவானாலும் சரி முதல்ல பாபாவின் எதிரில் வரும் நீங்கள் மகா வீரர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. கதை கேட்டீங்க இல்லையா? அடுப்பின் நடுவில் பூனைக்குட்டிகள் தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற கதை கேட்டீங்க இல்லையா? என்ன ஆனாலும் சரி, ஆனால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீங்க. மாயா தாக்க முடியாத ஆடையை மட்டும் அணிந்திருக்கணும். ஆடையோ எப்பொழுதும் உடன் இருக்குது தான் இல்லையா? மாயா தாக்க முடியாததாக இருக்குதா? விமானத்தில் கூட பாருங்க, எமர்ஜென்சியில் இதை அணிஞ்சிக்கிங்க அப்படின்னு ட்ரெஸ் கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு மிகுந்த சகஜமான சாதனம் கிடைச்சிருக்குது. ஒவ்வொரு ரத்தினமும் மிகவும் மதிப்புள்ளது. ஏன்னா ஒருவேளை மதிப்புள்ள ரத்தினமாக இல்லை அப்படின்னா கோடியில் சிலராக நீங்களே எப்படி வருவீங்கன்னு கேட்குறாங்க பாபா. யாரை முழு உலகமுமே அடைவதற்காக துடிச்சிட்டு இருக்குதோ அவங்க உங்களை தன்னுடையவராக ஆக்கியிருக்கிறார். ஒரு வினாடி தரிசனத்துக்காக உலகம் துடிச்சிட்டு இருக்குது. நீங்களும் குழந்தைகளாக ஆகிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ போதை, எவ்வளோ குஷி இருக்கணும். மனம் எப்பொழுதும் குஷியில் நடனமாடிக்கிட்டே இருக்கணும். தற்சமயத்தில் குஷினால் நீங்கள் ஆடுவதை வரும் காலத்து, அதாவது சத்தியுகம் படங்களிலும் காண்பிச்சிருக்கிறாங்க. கிருஷ்ணரை எப்போதும் நடனமாடும் தோற்றத்தில் தான் காண்பிப்பாங்க இல்லையா? எப்படி தந்தையோ அப்படி யாரும் இல்லை. அதே போல் உங்களுடைய பாக்கிய மாதிரி வேறு யாருமே பாக்கியசாலி இல்லை. நல்லது. யார் யார் வந்து சேர முடியவில்லையோ அவர்களுக்கும் மிகுந்த அன்பை கொடுங்க. பாப்தாதாவினுடைய அன்பு அவசியம் அருகில் கொண்டு வருது. அமிர்த வேளையில எழுந்து தந்தையோடு ஆன்மீக உரையாடல் செஞ்சீங்க அப்படின்னா அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வு தெளிவாக தென்படும். எந்த ஒரு விஷயத்துக்கான பதில் அந்த ஆன்மீக உரையாடலில் உங்களுக்கு கிடைச்சிரும். வரதான பூமியாகிய மதுபன்ல இருந்து இந்த விசேஷ வரதானத்தை எடுத்து சென்றீங்க அப்படின்னா இன்னும் லிஃப்ட் கிடைச்சிரும்னு சொல்கிறாங்க பாபா. எப்போ சுமையை தூக்குவதற்காக தந்தை அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா நீங்கள் ஏன் தூக்குறீங்க சுமையை? எவ்வளோ லேசாக இருப்பீங்களோ அவ்வளோ மேலே உயர்ந்து செல்வீங்க. மனதால் லேசாக ஆகிறதுனால உயர்ந்த நிலை எப்படி உருவாகிடுறது அப்படிங்கிறத அனுபவம் செய்வீங்கிறாங்க பாபா.
தந்தையை தெரிஞ்சுக்கிட்டீங்க, அடைஞ்சிட்டீங்க. இதை விட பெரிய பாக்கியமோ வேறு ஒன்றுமே இல்லை. வீட்டில் அமர்ந்திருக்கும் போதே தந்தை கிடைச்சிருக்கிறார். தந்தையே வந்து குழந்தையை எழுந்துரு அப்படின்னு எழுப்புனார் இல்லையா? நீங்கள் எந்த தேசத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ஆனால் உங்களுடைய மனநிலை எப்பொழுதும் தந்தையுடன் இருப்பதாக இருக்கணும். தேசத்தினால வெகு தொலைதூரத்தில் இருந்தாலும் தந்தையின் உடன் இருப்பவர் மிக அருகில் இருக்கிறார். குமாரிகள் பந்தனமற்றவர்களாக இருக்கிறாங்க. எதுக்காக? சேவைக்காக. நாடகத்தில் இதுவும் ஒரு லிஃப்ட். இந்த லிஃப்டின் லாபத்தை எடுக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. எவ்வளோக்கு எவ்வளவு தன்னுடைய நேரத்தை ஈஸ்வரிய சேவையில் ஈடுபடுத்தி கொண்டே இருந்தீங்க அப்படின்னா லௌகிக வேலையிலும் சகயோகம் கிடைக்கும், பந்தனம் இருக்காது. குமாரிகள் தந்தைக்கு மிக பிரியமானவங்க. ஏன்னா எப்படி தந்தை பந்தனம் இல்லாதவராக இருக்கிறாரோ அது போல குமாரிகளும் இருக்கிறாங்க. அப்படி தந்தைக்கு சமமாகிட்டீங்க இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. அடுத்தது டிரினிடாடு கயானா அவங்களோட அவ்யக்த பாப்தாதா சந்திப்பு. வரதான பூமியில் வந்து அநேக வரதானங்களினால் தன்னை நிரம்பியவராக ஆக்கினீங்க. மதுபனே வரும் வருமானத்தினால பையை நிரப்புவதற்கான ஸ்தானம். மதுபன் வருவது அப்படின்னா தனக்கு தற்சமயத்து மற்றும் எதிர்காலத்தின் அதிகாரி ஆனதின் முத்திரையிடுவது. அதிகாரி ஆவதற்கான சாதனம் மாயாவின் அடிமைத்தனத்தை விடுவது. அப்படி நீங்கள் அதிகாரி தான் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். நல்லது. அடுத்து கனடா அவங்கள அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. கனடா எத்தனை ரத்தனங்களை உருவாக்கி இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. எண்ணிக்கையில் அதிகம் இல்லை என்றாலும் தரம் உள்ளவர்களோ இருக்கிறாங்க இல்லையா? எப்பொழுது ஒரு தீபத்தின் மூலம் அநேக தீப ஒளி ஆகிடுது அப்படின்னா ஒருவரிலிருந்து இத்தனை பேர் உருவாகி இருக்கிறாங்க இல்லையா? ஆகவே நான் ஒருவன் அநேகர்களுக்கு செய்தி கொடுத்து மாலையை தயார் செய்யணும். அப்படி ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்கணும். யார் தொடர்பில் வந்தாலும் அவங்களுக்கு தந்தையினுடைய அறிமுகத்தை கொடுத்துக்கிட்டே செஞ்சீங்க அப்படின்னா யாராவது உருவாகுவாங்க. யாருமே உருவாவது இல்லை அப்படிங்கிற தைரியத்தை இழக்காதீங்க. உருவாகுவாங்க. சில சில நிலம் பலனை வெகு நாளும் தாழ்த்தி கொடுக்கும். சில சில நிலம் பலனை வெகு காலம் தாழ்த்தி கொடுக்கும், சிலது விரைவில் கொடுக்கும். ஆகவே நாடகத்தின்படி எங்கெல்லாம் சேவைக்கு பொறுப்பாளராகி இருக்கீங்களோ அவசியம் அங்கு ஏதோ ஒரு ரத்தனம் இருக்கிறார், அதனால தான் அங்கு பொறுப்பாளராகி இருக்கீங்க இல்லையா?
இப்போது நான் சேவை செய்து நிரூபணம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை சக்திசாலியானதாக வைங்க. ஆகவே கடும் உழைப்பினால் வெற்றி கிடைத்தே விடும்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்து லெஸ்டர் அவங்களோட அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. எப்பொழுதும் அதீந்திரிய சுகத்தில் ஆடுறவங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க. தந்தை கிடைச்சார், அனைத்தும் கிடைத்தது. இந்த நினைவு மூலம் அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் தானாகவே ஏற்பட்டுடும் சொல்கிறாங்க. துக்கம் அப்படின்னா என்னன்னு தெரியாத நிலை, துக்கத்தினுடைய பெயர் அடையாளம் இல்லாத நிலை. எப்படி எதிர்காலத்தில் துக்கம் மற்றும் அமைதியின்மையினுடைய அறியாமை இருக்கும்? அதே போல இப்பொழுது துக்கம் மற்றும் அமைதியின்மையின் உலகமே வேறு என்று அனுபவம் செய்வீங்க. அது கலியுகம். நான் சங்கமயுகத்தில் இருக்கிறேன். சங்கமயுகத்தில் இருப்பவரிடம் துக்கம் அமைதியின்மையினுடைய பெயரே இருக்காது. துக்கமானவர்களை பார்த்து இரக்கம் வரும். துக்கத்தினுடைய அனுபவத்தையோ வெகு காலம் செஞ்சிருக்கிறோம். இப்பொழுது சங்கமயுகம் இருப்பதே அதீந்திரிய சுகத்தில் இருப்பதற்கான காலம். இந்த அனுபவம் சத்தியுகத்தில் இருக்காது. எப்படி நேரமோ அப்படி லாபத்தை எடுங்கன்னு சொல்றாங்க பாபா. இது அதீந்திரிய சுகத்தை அடைவதற்கான பருவ காலம். அப்படி அதனுடைய பருவ காலத்துல அடையலை அப்படின்னா பின்பு எப்பொழுது அடைவீங்கன்னு கேட்குறாங்க பாபா. தந்தையினுடைய நினைவுதான் ஊஞ்சல். இந்த ஊஞ்சலிலேயே ஆடிக்கொண்டு இருங்கன்னு சொல்றாங்க. இதிலிருந்து கீழே இறங்காதீங்க. லெஸ்டர் தேசமும் சேவையில முன்வரிசையில இருக்குது. லண்டன்ல லெஸ்டருடைய மகிமையும் நன்றாக இருக்குது. இரக்கமனம் உடையவர்கள் தன்னை சார்ந்தவர்களை அதிகரித்து கொண்டே இருக்கிறாங்க. குமார் குமாரிகள் யுகல் அனைவரும் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறாங்க. ரிசல்ட் நன்றாக இருக்குது. ஆனால் இன்னும் அதிகப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்போ எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு அப்படின்னா எங்கு பார்த்தாலும் அங்கு பிராமணர்களை தென்படணும். வரதானம், சேவைகளில் சுப பாவனையை இணைப்பதின் மூலம் சக்திசாலியான பலனை அடையக்கூடிய வெற்றியின் உருவாக ஆகுக. வெற்றியின் உருவாக ஆகணும் அப்படின்னா சேவையில் சுப பாவனையை இணைப்பதன் மூலமாக சக்திசாலியான பலனை அடையணும். சேவைகளில் சுப பாவனையை இணைப்பதன் மூலம் சக்திசாலியான பலனை அடையக்கூடிய வெற்றியின் உருவாக ஆகுக. பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன சேவை செஞ்சாலும் அதில் அனைத்து ஆத்மாக்களின் சகயோகத்தின் பாவனை இருக்கணும். குஷியினுடைய பாவனை, நன்மை பயக்கும் பாவனை இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு காரியமும் சுலபமாக வெற்றி அடையும். எப்படி அந்த காலத்தில் யாராவது ஏதாவது காரியம் செய்வதற்காக போகிறாங்க அப்படின்னா குடும்பத்தினருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுதான் போவாங்க. அப்படி தற்சமயம் சேவைகளில் இதையும் சேர்த்துக்கணும். எந்த ஒரு காரியம் தொடங்கும் முன்பு முதல்ல அனைவரினுடைய சுப பாவனைகள் மற்றும் நல்ல விருப்பங்களை பெற்றுக்குங்க. அனைவருடைய திருப்தியின் பலத்தை நிரப்புங்க. அப்போ சக்திசாலியான பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: எப்படி தந்தை கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து விடுகிறாரோ அதே போல் நீங்களும் சேவையில் வந்துவிட்டேன் வந்துவிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா புண்ணியம் சேமிப்பாக ஆயிடும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.